அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 9, பிறர் மனை நயவாமை. பாடல் எண்-88. பரவா வெளிப்படா பல்லோர் கண் தங்கா உரவோர் கண் காமநோய் ஓ கொடிதே. விரவாருள் நாணுப் படல் அஞ்சி யாதும் உரையாது உள்ளாறி விடும். பரவா வெளிப்படா பல்லோர் கண் தங்கா உரவோர் கண் காமநோய் ஓ கொடிதே. விரவாருள் நாணுப் படல் அஞ்சி யாதும் உரையாது உள்ளாறி விடும். காமநோய் கொடியது. அது மனவலிமை உடையவரிடம் பரவாது. பரவினாலும் வெளிப்படாது. அப்படி ஒருவேளை வெளிப்பட்டாலும் மற்ற பெண்களிடம் செல்லாது. பலருக்கும் அச்சப்பட வேண்டி இருப்பதால் அவர்தம் காமநோய் சிறிதும் வெளித்தோன்றாமல் உள்ளேயே தணிந்து ஆறிவிடும். காமநோய் கொடியது. அது மனவலிமை உடையவரிடம் பரவாது. பரவினாலும் வெளிப்படாது. அப்படி ஒருவேளை வெளிப்பட்டாலும் மற்ற பெண்களிடம் செல்லாது. பலருக்கும் அச்சப்பட வேண்டி இருப்பதால் அவர்தம் காமநோய் சிறிதும் வெளித்தோன்றாமல் உள்ளேயே தணிந்து ஆறிவிடும். நன்றி, வணக்கம்.